அடிச்சே தீருவேன்.
நீ பெல் அடிக்க விட மாட்டேன்.
நான் அடிச்சே தீருவேன்.
அடிக்க விட மாட்டேன்.
ஐ அப்படின்னு பாத்துக்க பல்லுகள்ல கடிக்கிறேன்.
ஏய், நான் டீச்சர், நான் சொல்றதை தான் நீ கேட்கணும்.
ஐ நான் அடிச்சே தீருவேன்.
ஏய், அடிக்க விட மாட்டேன்னு சொல்றேன்ல.
டேய் கைய விடு, கைய விடு.
யா, நீ விடுயா, கை அடிக்க கூடாது. பெல் அடிக்காத,
டேய் நான் அடிச்சுதான் தீருவேன்.
பெல் அடிக்க கூடாதியா நீ?
டேய் நண்பனை நான் காப்பாத்தியே தீருவேன்.
அதெல்லாம் முடியாது. இன்னைக்கு என் கண்ணால நான் கண்ணால பார்த்தே தீருவேன்.
டேய் யாரடி உனக்கு கண்ணால?
நீ அடியா பாக்கல, பெல் அடிக்க கூடாது.
இப்படியே விட்டா தகராறு பெருசாயிர மாட்டேன் இருக்குது. போலீஸ் கூப்பிடலாமா?
கொஞ்ச நேரம் பொழுது போகட்ட, போலீஸ் அப்புறம் கூப்பிடல. சமன் கால் போட்டு உட்கார்றான்.
விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன்.
நான் பெல்ல அடிச்சே தீருவேன். நான் அடிச்சே தீருவேன். டேய் விடு, நான் அடிச்சே தீருவேன். டேய் விடு, நான் அடிச்சே தீருவேன்.
விட்டு சீக்கிரம் வாங்க.
முடிய கைய.
நான் அடிச்சே தீருவேன். இவளை முதல்ல விட சொல்லுங்க சார்.
வழக்கமா 4:30 மணிக்கு தானே பெல் அடிப்பேன். இன்னைக்கு எதுக்கு 3:30 மணிக்கு பெல் அடிக்கணுங்கிற?
சார் நீங்களே சொல்லுங்க சார், ஒரு நண்பனுக்கு துரோகம் பண்றவன் உருப்படுவானா சார்? என் ஃப்ரெண்டுக்கு துரோகம் பண்றதுக்கு எனக்கு இஷ்டம் இல்ல சார். அவன் ஒரு லட்சியத்தோட வாழ்றவன் சார்.
என்னையா லட்சியம்?
கல்யாணம் பண்ணா ஒரு டீச்சர் தான் கல்யாணம் பண்ணிக்குவேங்கிற ஒரு எய்ம்ல இருக்கான் சார்.
அதுக்கும் 3:30 மணிக்கு பெல் அடிக்கிறதுக்கு என்னையா சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்குங்க. புதுசா யாராவது டீச்சர் வந்தா அவங்க கிட்ட பேசி பழகி கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது அவரோட ஆசை.
ஆமாங்க. டே பழனிசாமி, எங்க ஸ்கூலுக்கு புதுசா ஒரு டீச்சர் வர போறாங்க. நீ நல்லா குளிச்சிட்டு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு கரெக்டா 4:30 மணிக்கு எல்லாம் ஸ்கூலுக்கு வந்துடுறான்னு சொன்னது வாஸ்தவம் தானுங்க. நானும் 9 மணிக்கு இதே பெல் எடுத்து சந்தோஷமா பெல் எல்லாம் அடிச்சனுங்க. 10:30 மணிக்கு பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கும் போதுதான் சொன்னாங்க, இந்த ஸ்கூலுக்கு புதுசா ஒரு டீச்சர் வந்திருக்காங்க, நீங்க பாருங்கன்னு. நானும் திரும்பி பார்த்தனுங்க. பாருங்க, இதுதானுங்க
வணக்கம்
சார். ஒரு மனுஷனை கிணத்துல புடிச்சு தள்ளலாம் சார், தண்ணி இருக்கு நீஞ்சியாவது வந்துருவான். ஆனா அதே மனுஷனை பாலும் கிணத்துல புடிச்சு தள்ளனா என்ன சார் ஆவான்? பாறாங்கல்லு மோதி செத்து போயிருவான் சார்.
நான் விருப்பப்பட்ட ஆள நான் ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறத உங்க யாராலையும் தடுக்க முடியாது. நீ வேணா வேண்டான்னு சொல்லலாம், ஆனா அவர் என்ன கட்டிக்க விருப்பப்பட்டா?
ஓ
ஆசைப்படுறவங்களை சேர விடாம தடுக்கிறது சட்டப்படி குற்றம். நீ போய் பழனிசாமியை கூட்டு வா.
Yes sir.
Palaniswami, Dandapani வேலை செய்யற ஸ்கூல்ல காட்ட ஆயிடுச்சு. இன்ஸ்பெக்டர் உன்னை கூட்டு வர சொன்னாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
பழனிசாமி, பழனிசாமி,
தண்டபாணி, தண்டபாணி, அண்ணா, என்னையாச்சு?
நீங்க தான் பழனிசாமியா?
ஆமாங்க.
நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா?
இந்த கேள்வி தங்களுக்கே வேடிக்கையாக இல்லை.
இந்த ஸ்கூலுக்கு புதுசா வந்திருக்க ஒரு டீச்சரை எங்க நீங்க பாத்துருவீங்களோன்னு 4:30 மணிக்கு அடிக்க வேண்டிய பெல்ல இவர் 3:30 மணிக்கு அடிக்க முயற்சி பண்ண.
தண்டபாணி, ஏன் இப்படி செஞ்ச? அவர் சொல்றதெல்லாம் உண்மையா? ஏன் நான் ஒரு டீச்சர் கல்யாணம் பண்ணிக்கிறது உனக்கு பிடிக்கலையா? இல்ல படிக்காத இந்த பரதேசிக்கு ஒரு டீச்சர் மனைவியா வர்றதுனால உனக்கு பொறாமையா?
ஐயோ என்ன பத்தி தப்பா நினைக்காத, எல்லாம் நட்புக்காக.
நட்பு, நட்பை நீ வாசப்படுத்தி விட்டாய். இல்லாவிட்டால் இந்த பிரச்சனை போலீஸ் விசாரணை அளவுக்கு வந்திருக்குமா? நான் சந்தோஷமாக இருப்பது
ஐயோ, நான் சொல்றது உனக்கு புரியலப்பா.
வேண்டாம்.
அட போங்கய்யா.
தண்டபாணி வேண்டாம், வேண்டாம் தண்டபாணி, நட்பு முறிந்து விட்டது, விலகிச் செல். ஐயா, எனக்கு அந்த பெண்ணை காட்டுங்கள்.
அட வேண்டாம்ப்பா.
என் சரித்த நாயகை காட்டுங்கள்.
அட வேண்டாம், சொல்றது கேளு.
வேண்டாம் தண்டபாணி, தண்டபாணி.
அட வேண்டாம்ப்பா. அட வேண்டாம். சரி, சிக்கிட்டு சிங்கடிங்கடா.
இன்ஸ்பெக்டர், என்னுடைய சரித்திர நாயகியை அழைத்து வாருங்கள்.
ஆமாம், அந்த தரித்திர நாயகி அழைத்து வாருங்கள்.
அவர் பியூருங்க, அவருக்கு அவ்வளவு விவரம் பத்தாது.
ஆமாங்க, இவர் ஹெட்மாஸ்டர், எல்லா விவரமும் தெரியுங்க.
நீங்க போய் கூப்பிட்டு வாங்க இன்ஸ்பெக்டர். முன்பொரு காலத்தில் எனக்கு நண்பராக இருந்தவரே, உம்முடைய வாழ்க்கையில் விதி விளையாடி விட்டது.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும் உனக்கா அது எனக்கான்னு. அந்த வந்தாச்சு அந்த காவிய தலைவி. அங்க பாரு.
லா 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 லா. ஓ ஓ இன்ஸ்பெக்டர், அவர் வந்து விட்டாரா?
அவர் உங்களுக்காக காத்துட்டு இருக்க.
கொஞ்சம் தள்ளுங்க. நானா?
பழனிசாமி பிசாசு வந்துருச்சு.
நண்பா, நண்பா,
இன்னைக்கு ஒரு முடிவோட நான் வந்திருக்கிறேன். தைரியம் இருந்தா வெளியே வாங்க, நான் பேசிக்கிறேன். உங்களை போடு கழிச்சிருக்கிறேன். உண்மையான ஆம்பளையா இருந்தா வெளியே வாங்கடா. வந்தீங்க உங்க தலை உங்க உடம்புல இருக்காது. வாங்க, தைரியமா வாயா. ஏன் பயப்படுற? வா, வீட்டை எல்லாம் சுத்தி பாருமா. உங்களுக்கு எந்த வீடு பிடிச்சிருக்குதோ அந்த வீட்டை எடுத்துக்கங்க.
அவங்க காலி பண்ண மறந்துட்டாங்கன்னா
மறுத்துட்டாவா? இது என்னது?
அருவாளு சத்தம் வரும்.
வெட்டினா என்ன வரும்? இல்ல சீத்து ரத்தம் வரும். அது இந்த குண்டாவில பிடிச்சு மதுரை வீரன் கோயிலுக்கு காணிக்கையா செலுத்துவேன். நீ போய் சுத்தி பாருமா.
ஆமா, உங்களை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்களா?
பயப்படு வாங்கலாவா? அதை நீ கண்ணாலேயே பார்க்க போற. டேய், எவனா சிங்கிள் ஆம்பளையா இருந்தா வெளியே வாங்கடா.
யாரும் தடுக்காதீங்க, இன்னைக்கு நான் போட்டுறேன். என்ன உன் காம்பவுண்டுக்குள்ள வந்து ரவுஸ் விடுறியா? நீ ரவுடித்தனம் பண்றியா? படுவா கடிச்சு போடுவான் கடிச்சு. ரவுடித்தனம் பண்ணுங்கிற ஆசை இருக்கிறவன் அடுத்தவன் காம்பவுண்டுக்கு போய் ரவுடித்தனம் பண்ணு. எதுக்குடா நீ கத்துன?
இல்ல, அந்த ஒரு மீட்டர் வாடகையாவது நானே வாங்கிக்கிறேன்.
ஓய், அந்த அறிவு இருக்கிறவன் சொந்த வீடு வச்சிருக்க கூடாது. எங்களை மாதிரி வாடகை வீட்டுல குடி இருந்திருக்கணும்.
பழனிசாமி, என்ன அர்த்தத்தில் நீ இப்படி பேசுற? எதுக்கு நீ வர வர இப்படி பேசி பழகுற? அந்த ஒரு வீட்டை நம்பித்தாரு நாமளே இருக்கிறோம். அடுத்த மாசம் புதுசா பேண்ட் சட்டையும் வேணும்னு கேட்டியா? யார் தைச்சு தருவா? இவன் தைச்சு தருவானா இல்ல உங்க அப்பா தைச்சு தருவானா? இவனே கிழிஞ்ச துணியை தச்சு போட்டு தர்றான். என்னடா அது குண்டாவங்க கையுமா 10 வீடு பிச்சை எடுத்துங்கிற மாதிரி.
இல்ல, உங்களை பாத்துட்டு போலான்னு.
நாங்க என்ன தாஜ்மஹாலா தஞ்சாவூரா பாக்குறதுக்கு? ச்சே, ரொம்ப நீசன்ஸா இருக்கப்பா.
ஒரு 50 பைசா போட்டுடு.
வர வர இந்த ஹவுஸ் ஓனர்ஸ் ட்ரபிள் தாங்க முடியல. இந்தா எடுத்துட்டு தொலை. இந்த பாரு, நான் சேவிங் பண்ண செட் எல்லாம் அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். அதெல்லாம் எடுத்து கழுவி ஜன்னலோரமா வை. நாங்க ரெண்டு பேரும் போய் டீ சாப்பிட்டு வந்துடுறோம்.
அவர் இருக்காரா?
அவருன்னா எவரு?
உடுமலைப்பேட்டையை தாண்டி 40 கிலோமீட்டர்ல ஒரு முருகன் கோவில் இருக்கே, அது என்ன ஊர்?
பழனி.
அந்த பழனியில என்ன இருக்கும்?
சாமி.
பழனியும் சாமியும் சேர்ந்தா
பழனிசாமி.
அவர்தான் எனக்கு வேணும். பழனிசாமிங்கிற அந்த பேரை என் வாயால நான் எப்படி சொல்லுவேன்? ஏன்னா நான் தான் அவரை கட்டிக்க போறவளாச்சே. ஆமா, அவர் எங்க போயிருக்கார்?
டீ குடிக்க.
எப்ப வருவார்?
இப்ப வரும்.
அவர் வந்தா நான் வந்திருக்கிறேன்னு சொல்லாதீங்க, நான் அங்க ஒளிஞ்சுகிட்டு இருக்கிறேன். அவர் வந்ததும் நான் பின்னாடியே நைசா வந்து பூச்சாண்டின்னு கட்டி பிடிச்சுக்கிறேன். அவருக்கு ஒரே ஷாக்கா இருக்கும். What a sunrise, you know.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
உனக்கு ஒண்ணும் புரியாது. வரட்டா, நான் அங்க இருக்கிறேன்.
அதுக்குதான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுகளுக்கு பொம்பளைய மட்டும் கல்யாணம் பண்ணி வைக்கவே கூடாது.
எவன வேணாலும் எனக்கு பிடிக்கும், இந்த கடன் சொல்ற நாய்களை மட்டும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
வந்துட்டாரு.
என்னப்பா அதெல்லாம் ஒரு வாழ்க்கை என்ன?
பழனிசாமி, உன்னை தேடி ஒரு பொண்ணு வந்துச்சு.
யோ, அழகான ஆண்கள் குடியிருக்கிற காம்பவுண்ட்ல 1000 பொண்ணுங்க தேடி வரும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையா? நீ என்ன சொன்ன?
அந்த தெள்ளவேறு நாய் ரெண்டு பேரும் டீ குடிக்க போயிருக்காங்கன்னு சொன்னேன். ஐயோ,
யாரா தெல்லவாரி? யாரா? ஏண்டா புறம்போக்கு? யாரா அந்த பொண்ணு?
ஏதோ டீச்சர்னு சொல்லுச்சு.
என்னையா சொன்ன? டீச்சர் நான் சொன்ன?
ஐயோ
ஏய்யா, என் வாழ்க்கையில் ஒரு டீச்சரை கல்யாணம் பண்ணிக்கிறது என்னோட லட்சியம் உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஐயோ,
வந்தவளையும் திருப்பி அனுப்பிச்சிட்டியா? என் இதயத்தில்
அட இதையே நல்ல என்னன்னு வாழ்க்கையவே கெடுத்தவன அருவாள் எடுத்து போடப்பா.
வெட்டிட்டுமா?
போட்டு தள்ளு, தூக்குல தொங்குறது நீ தானே.
உங்களை தூக்கில் தொங்க விட மாட்டேன். நாம் வாழ வேண்டியவர்கள். உங்களை காண ஓடி வந்தேன்.
இதுதான் அமைப்புங்கிறது. நேத்துக்கு தான் ஜோசியம் பார்த்தேன், தேடி வந்து அமைது பாத்தியா? இதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனம் வேணும்பா.
உன் அழகு முகத்தை காட்டு.
வெட்கமாக இருக்கிறது.
பரவாயில்லை, காட்டு.
அத்தான்
செத்தேன்.
நண்பா வந்துரு, அதே பேய் வீடு வரைக்கும் வந்துருச்சுனோ.
ஓடாதீர்கள் அத்தான்.
பழனிசாமி சாகும் போது கூட அடுத்தவனுக்கு தொல்லை கொடுக்காம சாகவே மாட்டானுங்கடா. பாடுவா பிச்சு போடுவேன். ஒரு பிச்சைக்காரன் வீட்டுக்குள்ள வரலாம், அது நியாயம். ஒரு சொறி நாய் வீட்டுக்குள்ள வரலாம், அது நியாயம். ஒரு வீட்டுக்காரன் வீட்டுக்குள்ள வரலாமா, அது நியாயமா? பட்சமே அந்த அறுவாடை. என்னது புதுசா லெட்டர்? ஓ, வாடகையை வாயில கேட்கறது கூச்சப்பட்டுட்டு தயவு செய்து வாடகையை கொடுத்து விடுங்கன்னு லெட்டர் எழுதிருக்கே நீ.
இல்ல, என் பொண்ணுக்கு கல்யாணம்.
அட கடவுளே கடவுளே, உனக்கு ஆனதே தப்பு. உன் பொண்ணுக்கெல்லாம் ஒரு கல்யாணமா? பேசாம அதெல்லாம் விட்டுற, அந்த பையனாவது பொழைச்சு போகட்டும்.
நீங்க ரெண்டு பேரும் வந்து பொண்ணு மாப்பிள்ளை ஆசீர்வாதம் பண்ணணும்.
எப்படி?
இப்படி.
அட்லீஸ்ட் இந்த 100 ருபீஸ்க்காக அதெல்லாம் ஒரு ஊரு, அந்த ஊர்ல நீ கல்யாணத்தை வச்சிருப்ப, அந்த வரப்பட்டிக்காட்டுல வந்து நான் வாழ்த்து சொல்லணுமா? முடிஞ்சா கல்யாணத்தை இங்க ஷிஃப்ட் பண்ணு. 3 நாளைக்கு முன்னாலே வந்து உட்கார்ந்து நான் வாழ்த்து பாடுறேன். என்னடா அது பழம்? பூம்பழமா? இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்னு தெரியாது. வரும்போது ஒரு சாத்து கொடி 4-5 ஆப்பிள் வாங்கிட்டு வரப்படாது? பிச்சைக்கார பசங்கடா நீங்க. சரி, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். என்ன மஞ்சாரிசியா கொண்டா.
ஆமா.
ஓ, ஆசீர்வாதம் பண்ணிருக்கேன்.
என்னது?
இங்க வீசிருக்கேன்ல, நாளை கல்யாண மண்டபத்துல பொண்ணு மாப்பிள தலைமையில வந்து விழும், அவங்கள புடிச்சுக்க சொல்லு.
ஏங்க அவன் தான் உங்களை மதிக்க மாட்டேங்கிறானே, அப்புறம் என்ன பூவு பழம் பணம் எதுக்கு வச்சு கொடுக்குறீங்க?
யோ, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காயா?
என்ன
அவனுக்கு இதெல்லாம் கொடுக்கலன்னா நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுல வந்து பொண்ணுக்கு கண்ணு டோரி, வாய் ஊமை, காது கேட்காதுன்னு சொல்லி கல்யாணத்தை நிறுத்தி போடுவாயா?
அவ்வளவு மோசமான ஆளோ?
தம்பி பழனிசாமி, என் பொண்ணு கல்யாணம், பத்திரிக்கையோட 100 ரூபாயை கொடுத்தேன். ஆடகை தான் தர்றது இல்ல. கல்யாணத்துக்கு வான்னு கூப்பிட்டேன், பணத்தோட உள்ள போயிட்டான்.
அப்படியா? அது தப்புதான். பொண்ணு கல்யாணம்னா நான் வந்துடுறேன். வந்து பொண்ணு வீட்டுக்காரனா வந்து கூட மாட வேலை செய்யறேன்.
ரொம்ப நன்றி தம்பி.
வாங்க.
பெரியோர்களே, தாய்மார்களே, நாளை முதல் நம்மூர் மாரியாத்தா கோயில் மைதானத்தில் கொங்கு நாட்டு தங்கம் சைக்கிள் சிங்கம் சைக்கிள் ஓட்ட இருக்கிறார். 3 நாட்கள் 72 மணி நேரம் இடைவிடாமல் சைக்கிள் ஓட்டப் போகிறார். அனைவரும் வந்து கண்டுகளியுங்கள். தினசரி இரவு சேலம் அன்னக்கிளியன் ஜில் ஜில் ரெக்கார்ட் நடைபெறும். காண தவறாதீர்கள். அனைவரும் வாருங்கள், காண தவறாதீர்கள். அண்ணன் மீசை மணி அவர்கள் பேசுவார்கள்.
வணக்கம் அன்பார்ந்த ஆண்களே, ஆருயிர் பெண்களே, இருகூர் நகரிலே வாழும் இன்பபுரி மக்களே, சொந்த வீடு வைத்திருப்போரே, அது இல்லாமல் வாடகைக்கு குடியிருப்போரே, எங்களுடைய சாகச வேலைகளை இந்த ஊரிலே நடாத்தி காட்டுவதற்காகத்தான் நாங்கள் இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம்.
இந்த குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
கொட்டும் மழையானாலும் சரி, கொடும் புயலானாலும் சரி, துடிக்கும் ரத்தமானாலும் சரி, கடிக்கும் நாயானாலும் சரி, இடிக்கும் இடியானாலும் சரி, எனக்கு பின்னால் எவ்வளவு தொல்லை கொடுத்தாலும் சரி, சைடிலே எவ்வளவு தொல்லை கொடுத்தாலும் சரி, நான் பேச்சை நிறுத்தப் போவதில்லை. இப்பொழுது அண்ணன் அவர்கள் சைக்கிள் ஓட்டுவார்கள். ஓட்டியா?
இந்த மூஞ்சி எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே.
நான் கும்பிடுறேன்.
ஏண்டா பழனிசாமி, நல்ல சாதி சனத்துல பிறந்துட்டு இப்படி நடு ரோட்ல வந்து சைக்கிள் ஓட்டுறியே, இதை விட கேவலம் வேற எதுவுமே கிடையாதுடா.
உதவி பண்ணாட்டியும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாமையாவது இருங்க.
ஆஹா, நான் உனக்கு உபத்திரவம் பண்றேனா?
குடி சாப்பிடாதீங்க.
பழனிசாமி உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு சொன்னான். சரி போனா போகுது, ரிக்கார்ட் டான்ஸ்க்கு ஆள் கிடைக்கலன்னு நான் தான் உனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி கூட்டி வந்திருக்கேன். இங்க அவனை பார்த்த உடனே இந்த காதல் பண்றது, கையை இப்படி நீட்டுறது, இதெல்லாம் வச்சுட்டீங்கன்னா சில்லு தட்டி விட்டுருவேன்.
முதல்ல என்ன உள்ள விடு, அப்புறம் பாரு என் வேலையை.
என்ன நான் பேசிட்டு இருக்கேன்னு பேசாம நிக்கிறேன்?
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி நான் அனுசரிச்சுக்கிறேன்.
ஆரம்பத்துல அப்படித்தான் சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் உங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவீங்க. சரியா, அப்படி போய் ஆடு.
சத்தினாரன் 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 தான்.
நாதா நாதா,
என்ன நாதா நாதான்னு பெரிய மகாராணி நினைப்பா? என் கண்டிஷன் நீ மீற.
யோ என்னையா நீ? நானும் பாத்துக்கிட்டு இருக்கிறேன், 3 நாளா என்ன சும்மா சும்மா மிரட்டிக்கிட்டே இருக்கிறிய. என்னுடைய ஆசைகளுக்கு யாராலும் அணை போட முடியாது.
இப்படி அணை போட்டா இருக்கிற அணையும் உடைஞ்சு போயிடு. நீ ரொம்ப பேசுற, சில்லு மூக்கு உடைச்சு விட்டுருவேன்.
இத பாரு, நீ இருக்கிற வரைக்கும் என்னுடைய ஆசைகள் நிறைவேற போறது இல்ல. நான் நினைச்சேன்னா உன்னை இப்பவே இந்த ஊரை விட்டு ஓட வைப்பேன் தெரியுமா?
அடி போடி புளியாங்கொட்டை, நீ என்ன கொப்பரே வந்தாலும் என்ன துரத்த முடியாது.
யோ பாக்குறியா?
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 மீசி வச்சு தேய்ச்சி விட்டுருவேன்.
போயா. டா கொஞ்சம் கவுண்டரா, டா ஓடாத நில்லு.
அந்த ஆளு கூப்பிடுற.
இந்த ஆளு வேற யாரும் இல்ல, உங்ககிட்ட 1400 ரூபாய் கடன் வாங்கிட்டு துண்டக்கான துணியக்கான ஊரை விட்டு ஓடல, அதுதான் இது பாரு.
ஐயா, அந்த 1400 ரூபாய் நீ கொடுத்துட்டு வந்து நான் ஊருக்கு போறேன்.
நான் ஏன் குடுக்கறேன்?
லாரிக்காரனை நம்பி வந்தோம். அவனையும் 4 நாளைக்கு இந்த ஊர்ல இருந்து போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இப்ப இந்த ஊருட்டு எப்படி போறது, என்ன பண்றது ஒன்னும் புரியலையே. வா. என்னது பணம்?
1400 ரூபாய் இருக்குதுங்க.
நீயா
ஆமாங்க, உங்க இறுதி கடனை முடிச்சுட்டு போலான்னு வந்தனுங்க.
இறுதி கடனா?
கடைசியா குடுக்கறதுக்கு பேரு அதானுங்க.
ஓ, அப்படி சொல்றியா நீ?
நான் கொஞ்சம் உட்காரலாங்களா?
உட்கார் உட்காரு, கடனை தான் திருப்பி கொடுத்துட்டியே, எத்தனை வருஷமாச்சு. ஆமா, இந்த ஊருக்கு எப்படி வந்த நீ?
நீங்க எப்படி வந்தீங்களோ அப்படியே தானுங்க நானும் வந்தேன்.
லாரி இல்லையா?
ஆமாங்க, லாரியில் நீங்க பின்னால் ஏறி வந்தீங்க, நான் முன்னால் ஏறி வந்தனுங்க.
கிளீனர் கூட
இல்லைங்க, நான் டிரைவரோட வந்தனுங்க.
ஆஹா,
நீங்க புலம்பிட்டு இருந்ததை நான் கேட்டனுங்க.
புலம்பிட்டா? இங்க மூஞ்சி கேட்டு.
இல்லைங்க, எனக்கு அந்த அருகதை இல்லைங்க. நீங்க அம்சவாடிய பார்க்க வந்தீங்க.
ஆமா,
நான் பழனிசாமியை பார்க்க வந்தனுங்க.
ஆமா, அப்படி மாட்டிட்டு தான் போறதுக்கு வழி இல்ல, கடை திறக்கிறதுக்கு வழி இல்ல. இப்போ
நான் வழி கண்டுபிடிச்சிட்டுங்க.
அப்ப என் கடையை திறக்கலாமா?
ஆமாங்க, பாருங்க, அப்படியே போனீங்கன்னா அங்க ஒரு 4 பேர் நிப்பானுங்க.
ஆமா, இருக்கிறானுங்க.
அவனுங்கிட்ட தப்பிச்சு போறதுக்கு வழி கேட்டீங்கன்னா அவனுங்களே உங்களை கொண்டு போய் சேர்த்துருவானுங்க.
என்னையும் சேர்த்துக்கிறீங்களா?
பெரியோர்களே, தாய்மார்களே, இன்னைக்கு குஞ்சு கவுண்டர் சட்னி தான்.
எல்லாத்துக்கும் வணக்கம். லாரிக்காரன் நம்மளை இந்த முக்கில வந்து உட்கார சொல்லியிருக்கிறான். முக்கில் உட்கார்ற ஆளா நானு? தலை எழுத்து நம்மளுக்கு.
வர்ற மையா ஆள் என்ன சாகலையா மாட்டா. 100 ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. சத்த பிறகு 200 ரூபாய் தர்றேன்னாங்க. 200 ரூபாய் கொடுத்ததை தப்புட்டு எடுப்பட்டேன்.
எப்பா, எந்த ஊர் நீங்கெல்லாம்?
வட்டுக வாழையுங்க.
படுகு வளையுமா?
ஆமாங்க.
ஒன்னா அடி அடிக்க தெரியுமா?
தர்றேங்க.
எங்க அடிங்க பாக்கலாம். அடிங்க.
டேய் நிறுத்துங்கடா.
ஏய், அவன் சொன்னதுக்காக நிறுத்திட்டீங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் ஆட்டமே நிக்க போகுது. இனி இனி உயிரோடு இருக்க போறது கவுண்டிங் செகண்ட்ஸ்.
யார் சொன்னது?
நான் தான் சொல்றேன்.
எப்படி சொல்ற?
கோவில்ல சத்தியம் பண்ணி கொடுத்தது மறந்துட்டியார் ராஜா?
உனக்கு எப்படி தெரியும்?
பழனிசாமியும் அம்சவேணியும் சத்தியத்தை மீறி ஒன்னா சேர்ந்தாங்கன்னா உன் வாயிலிருந்தும் மூக்கிலிருந்தும் ரத்த ரத்தமா கக்கி கக்கி சாவேன்னு பூசாரி சொன்னதை மறந்துட்டியா?
உனக்கு எப்படி தெரிஞ்சது இது?
எனக்கு தெரிஞ்சதுனால தான் நான் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிருக்கிறேன். அவங்க ரெண்டு பேருக்கும் பால்ல ஜரிதாவை கலந்து கொடுத்துட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் இன்பலோகத்துக்கு போக போறாங்க.
ஐயோ
நீ யமலோகத்துக்கு கோயிங் கோயிங், ஐ ஆம் சொர்க்கலோகத்துக்கு கோயிங் கோயிங்.
ஐயோ, பால்ல கலந்தாச்சா?
கொடுத்தாச்சு கோ.
கொடுத்தாச்சா? காலைக்கடன் முடிகிறதே ஒரு வேலை. கரடி. ஐயோ பா. ஆ ஆ ஆ ஆ ஐயோ ஆ அப்பா இந்த அப்பா ஆ ஆ அவா அவா, நான் பொழைப்பனாப்பா. தண்டபாணி என்ன மாட்ட வச்சியல்ல, இப்ப பார் நீ எப்படி மாட்டிக்கிறேன்னு.
நானும் ரெண்டு நாளா தேடுறேன், குஞ்சு கவுண்டர் டெட் பாடியே கண்ணுக்கு தெரியலையே. நாய்களை கடிச்சு எடுத்துட்டு ஓடிடுச்சா? பிண வாடையே எங்கும் அடிக்கவில்லையே. அந்த 1400 ரூபாய் பணமும் கிடைச்சு பெட்டிக்கடை சாவியும் கிடைச்சு கடையை திறந்துட்டேன்னா, பெரியோர்களே தாய்மார்களே, வெற்றி எந்தன் கையில, வெள்ளி பணம் பையில, வேடிக்கை தேவையில்லை. என்ன ரெண்டு கரடி சுத்துது? ஓ, அந்த ரெண்டுல ஒண்ணு குஞ்சு கவுண்டரா? இனி நம்ம பாடியை தேட வேண்டியதில்லை, நாளைக்கு வந்து எடுத்து அடக்கம் பண்ணிக்கலாம். சாகும் போது சிரிப்பா?
ஆனந்த சிரிப்பு. Twinkle twinkle little star. கீழே பாத்தியா? 100 rupees பணம்.
ஐயோ,
இந்த கரடிய ஒரு சுத்து சுத்துனீன்னா 100 ரூபாய் கக்கும்.
எது ஒரு சுத்துக்கு 100 ரூபாயா? கரடி முட்டுமா?
முட்டாது, வா, சீக்கிரமா வா.
குடு.
இந்தா, நான் சுத்துனது நான் பொறிக்கிறேன், நீ நிறைய சுத்தி சுத்தி பெரிய கோடீஸ்வரன் ஆகி சூப்பர் மார்க்கெட் வையி.
கக்கு கக்கு நோட் நோட்டா கக்கு, நல்ல கக்கு.
அப்பா, பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஒருத்தனுடைய சாவு கரடி கையால தான் சாகணும்னா அதை மாத்த யாரால முடியும்? ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி, வெரி வெரி
கக்கு நோட் நோட்டா கக்கு, 500 ரூபா நோட்டா கக்கு, நல்லா கக்கு. இந்த பணமே கக்க மாட்டேங்கிற கக்கு, கள்ள நோட்டை கக்கிறாத, நான் போலீஸ்ல மாட்டிக்குவேன். ஐயோ கரடி செத்து போச்சா? பணம் தான் கக்கல, இருக்கிற காசு பஸ்ஸுக்காக பொறுக்கிட்டு போயிருவோம். ஐயோ.